Teacher.
කොහොමද කියලා අපිට කිව්වේ නෑ. ආ ලාව් දුනා ඉන්දියන් ඇග්‍රීමන්ට් කරපු එක අපිට කොහොමද අපිට කරනවා කියලා කියන්නත් ඕන.
அந்த சொன்ன இதுலயுமே பட்டதாரிகளை தான் முன்பள்ளி ஆசிரியர் நியமிப்பது என்ற ஒரு கருத்து ஒன்று வந்திருக்கு மிஸ். ஆனால் நாங்கள் இருபத்தஞ்சு தொடக்கம் முப்பது வருஷங்கள் கடமை ஆற்றிட்டோம். அப்போ எங்களுடைய தகமைகள் நிறைய இருக்கு மிஸ். அப்போ பட்டதாரிகள் எடுத்தால் நாங்கள் என்ன செய்கிறன்றதான் மிஸ் இது.
So the bachelor university teachers, that only the the bachelor degree holders will be appointed in the preschool
நாங்கள் குறைந்த வேதனை.
No, no, no.
teachers, but they've been working for twenty, thirty years. They have so much experience, but then what will happen?
No. No, no, that's not true. What I said was that in the future, all teachers will have degrees. At the moment, we don't have that. And the ones who are working in the preschools will continue like that, but we will upgrade their skills. අපිට අපේ ආදායම පහළ වැටෙනකොට, අපිට අවශ්‍ය විදියට අපේ ගෙදර දොර වියදම කරගෙන යන්න බැරි වෙනකොට, ඒ තියෙන බය උතුර දකුණ වම දකුණ කියලා වෙනසක් නෑ, අපි සියලු දෙනාට මේක දැනෙනවා.
அந்த வகையில் நம்மளுடைய வருமானம் மிகவும் குறைவாக இருக்கின்ற பொழுது, நமக்குடைய வாழ்க்கை செலவினங்கள் குறைவாக இருக்கின்ற பொழுது, அதனுடைய வேதனைகள் தெற்கில் உள்ள தாய்மார்களுக்கும் வடக்கில் உள்ள தாய்மார்களுக்கும் ஒன்றாக காணப்படுகிறது.
கொண்டிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் மிகவும் இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் எமது அரசாங்கமானது மக்கள் பணத்தை வீணடிப்பதில்லை. மக்களுடைய பணத்தை வீணடிக்காது சரியான முறையிலே நாட்டை கொண்டு செல்வதற்காக சிறந்த ஒரு வழிவகையை கொண்ட ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி அந்த அரசாங்கத்தின் ஊடாக நாங்கள் இந்த நாட்டை மிகவும் சிறப்பான முறையிலே கொண்டு செல்வோம் என்பதையும் அவருக்கான ஆலாத்தி பூச்செண்டு வழங்குகிற நிகழ்வுடன் அவரை அன்பாக அழைக்கின்றோம் மேடைக்கு. எமது நாட்டினுடைய ஜனாதிபதி போலவே எமது பிரதமரும் மக்களுடைய பணங்களை வீணடிக்காது மிகவும் எளிமையான முறையிலே நாட்டை கொண்டு செல்வதற்காக மிகவும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த வட்டுக்கோட்டை தொகுதிக்கு அவர் உங்களுக்கு இன்று சமூகம் தருவது.
இங்கே கருணி அம்மா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமா இருக்குது. என்ன கடந்த காலத்துல வந்து நாங்கள் எந்த ஒரு அரசியல்வாதிகளையும் இப்படி மக்களோடு மக்களா கிட்ட நின்று சந்திச்சிருக்க மாட்டோம். என்ன அப்படி இல்லைன்னா நாங்கள் போனில டிவியில தான் பார்த்திருப்போம். என்ன இன்றைக்கு எல்லாரும் மிக்க மகிழ்ச்சியில இருக்கிறோம். என்ன மற்றது நாங்கள் அனைவரும் இந்த விமர்சனங்கள் என்று சொன்னால் இந்த விமர்சனங்களை வந்து நாங்கள் எங்களை காதில போட வேண்டாம். வேணும்னா பலதரப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறார்கள். இன்றைக்கு இவர்கள் என்ன செஞ்ச, இந்த அரசாங்கம் வந்து என்னத்தை செய்ய போகுதுன்னு சொல்லி. அப்ப நாங்கள் வந்து ஒரு சிறு பிரச்சனையா இருக்கும், பிள்ளைன்ற பிரச்சனையா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு பெண்கள் தான் அதிகமானவர்கள் வந்து பெண்களாக இருக்கிறார்கள். நாட்டில வருமானத்தை கூட்டி கொடுக்கிறது வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவோ பயப்படுகிறார்கள். ஆகவே அந்த நிலை மாற வேண்டும். நாங்கள் எல்லாரும் தேசிய மக்கள் சக்தியோட தொடர்ந்தும் பயணிக்க வேண்டும் கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
கடந்த கால செல்வதற்காக அந்த லஞ்ச ஊழலற்ற ஒரு அழகான ஒரு பூமியாக மாற்றுவதற்கு அனைவரும் அந்த வகையிலே நமது வெண்ணிலா உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ඔබ දන්නවා අපේ රටේ ලොකු විශාල විවිධත්වයක් තියෙනවා.
உங்களுக்கு தெரியும், எங்களது நாட்டில் பல்வேறு பல்வகைமை உள்ளது.
අද මෙතන අපි ඒ දැකපු ඒ ඒ නර්තනයත් ඒ විවිධත්වයේ කොටසක්.
அந்த வகையில் நாம் இன்று காணக்கூடியதாக இருந்த இந்த நடனமானது இந்த பல்வகைமையில் ஒன்று.
මේ මෙතන මේ තියෙන කෝවිලත් අපේ විවිධත්වයේ සංකේතයක්.
அந்த வகையில் இங்கு உள்ள இந்த கோவிலும் எமது பல்வகைமையில் ஒன்று.
මේ වටපිටාව තුලත් අපි කොළඹ ඉඳලා යාපනයට එනකොට වෙනස්, පරිසරය වෙනස්, ගස් කොළන් වෙනස්, මේ සියල්ලම වෙනස්.
அந்த வகையில் நான் கொழும்பிலிருந்து இங்கு வரும்பொழுது இங்குள்ள சூழல் வேறுபாடானது, இங்குள்ள மக்கள் வேறுபாடான வேறுபாடாக காணக்கூடியது, இங்குள்ள மரங்கள், செடிகள், கொடிகள் அனைத்தும் வேறுபாடாக உள்ளது.
අපි කන ආහාරවල වෙනසක් තියෙනවා. ඒ වෙනස දැනෙනවා දිවට.
இங்கு நாங்கள் உண்ணும் உணவில் வித்தியாசமான ஒரு ருசியினை உணர்ந்து கொள்கின்றோம்.
හැබැයි ඒ විවිධත්වය තමයි අපේ රට ලස්සන කරන්නේ.
அந்த பல்வகைமைதான் எமது நாட்டினை அழகுபடுத்துகின்றது.
ආ පැයක් දෙකක් එහා අපි වාහනයක යනකොට අපිට මේ රටේ තියෙන ඒ විවිධත්වය විඳින්න පුළුවන්.
அந்த வகையில் இரண்டு மணித்தியாலங்கள் வாகனத்தில் பயணம் செய்கின்ற பொழுது இந்த நாட்டில் காணப்படுகின்ற இந்த பல்வகைமையினை நாம் அனுபவிக்கக்கூடியதாக உள்ளது.
ඒක තමයි අපේ රටේ වාසනාව.
அதுதான் இந்த நாட்டினுடைய அதிர்ஷ்டமானது.
ඒක තමයි අපේ රටේ විශේෂත්වය.
அதுதான் இந்த நாட்டினுடைய விசேஷமான அம்சங்களில் ஒன்று.
හැබැයි ඒ විවිධත්වය නිසා අපි අතර බෙදීම් තියෙන්න බෑ.
ஆனால் இந்த பல்வகைமையின் அடிப்படையில் எம்மை பிரித்து ஆள முடியாது,
අසමානකම් තියෙන්න බෑ.
சமமின்மையை கையாள முடியாது.
අපි සියලු දෙනාම මේ රටේ පුරවැසියන්.
இந்த நாட்டில் அனைவரும் இந்த நாட்டினுடைய பிரஜைகள்.
එහෙනම් අපි සියලු දෙනාටම මේ රට තුල හොඳින් ජීවත් වෙන්න සමාන අයිතියක් තියෙනවා.
இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டில் சிறப்பாக வாழ்வதற்கான சம உரிமைகள் வேண்டும்.
මේ රට තුල ආරක්ෂිතව ජීවත් වෙන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතියක් තියෙනවා.
இந்த நாட்டில் பாதுகாப்புடன் வாழ்வதற்கான சம உரிமைகள் அனைத்து நாட்டு மக்களுக்கும் காணப்படுகின்றது. எங்களுடைய மொழியினை கதைப்பதற்கு நமது நாட்டு மக்கள் அனைவருக்கும் உரிமைகள் காணப்படுகின்றது.
අපි කැමති ආගමක් අදහන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතියක් තියෙනවා.
நாம் விரும்புகின்ற சமயத்தினை தொடர்வதற்கான உரிமைகள் அனைவருக்கும் சமமானதாக காணப்பட வேண்டும்.
අපේ සංස්කෘතිය අනුව අපිට ජීවත් වෙන්න සමාන අයිතිකමක් අයිතිවාසිකමක් තියෙනවා.
கலாச்சாரங்களை விரும்பியவாறு பின்பற்றுவதற்கான உரிமைகள் அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்.
අපේ අනන්‍යතාවය, අපේ අයිඩෙන්ටිටි එක රැක ගන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතිවාසිකම අයිතිවාසිකමක් තියෙනවා.
எங்களுடைய அடையாளங்களை பேணுவதற்கு சகலருக்கும் சமமான உரிமைகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்.
හැබැයි ඒ අතරම අපි සියලු දෙනාම එකතු කරන දේවලුත් තියෙනවා. අපිට පොදු දේවල් තියෙනවා.
ஆனால் இதற்கிடையில் எம்மை அனைவரையும் இணைக்கக்கூடிய ஒரு பொதுவான வழியும் காணப்பட வேண்டும்.
ඒක තමයි ශ්‍රී ලාංකිකයෙක් වීම කියන්නේ.
அதுதான் இலங்கை நாட்டு மக்கள் என்பது.
ඒක තමයි අපි කවුරුවත් පිටරට ගියාම වුණත් අපි පිටරට ගියා මොක නිවාඩුවකට ගියත් රැකියාවකට ගියත් අපි ශ්‍රී ලාංකික දෙයක් හොයාගෙන යනවා.
நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கும் பொழுது இலங்கையர்கள் என்ற முறையில் அவர்களை இலங் எமது இலங்கை சகோதரர்களை காணும் பொழுது அவர்களை நாங்கள் தேடி போகின்றோம்.
නේද? ටික කාලයක් එහෙ හිටියම තෝස එකක් කන්න ආසාව එනවා නේද?
சில
වඩ එකක් කන්න ආසාවක් එනවා නේද? පොල් සම්බල් ටිකක් කන්න ආසාව එනවා නේද?
சில
කොච්චර එහෙ මොන රස කෑම තිබ්බත්.
சில நாட்கள் வெளிநாடுகளில் இருக்கும் பொழுது எமக்கு தோசை சாப்பிட வேண்டிய ஓர் ஆசை வருகிறது, சம்பல் சாப்பிட வேண்டியது ஒரு ஆசை வருகிறது.
අපේ මුහුදේ හුළඟ විඳින්න, ඒ මේ මේ රස්නේ දැනෙන්න අපිට ආසාවක් එනවා.
இந்த நாட்டில் உள்ள கடல்களில் உள்ள அந்த சுவாசத்தினை ஏற்படுத்துவதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் இதனுடைய இந்த வெப்பத்தினை உணர்ந்து கொள்வதற்குமான ஓர் ஆசை வருகின்றது.
මොකෝ මොනවා වුණත් අපිට මොන ප්‍රශ්න තිබ්බත් මොනවා තිබ්බත් මේ අපේ ගෙදර.
இது எங்களிடம் என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன வேறுபாடு இருந்தாலும் இது எங்களுடைய வீடு,
අපි හැමෝගෙම ගෙදර.
இது எங்களுடைய எங்களுடன் அனைவருடைய வீடு.
ප්‍රශ්න තියෙනවා.
பிரச்சனைகள் இருக்கின்றது,
ඔය ප්‍රශ්න නැත්තේ කොහෙද?
பிரச்சனைகள் இல்லாத இடம் அங்கு.
එහෙනම් අපි මේක මේක තුල අපි සියලු දෙනාටම අපේ ගරුත්වයත් රැකෙන විදියට, අපේ සුරක්ෂිතභාවයත් රැකෙන විදියට ජීවත් වෙන්න පුළුවන් රටක් හදාගන්න එක අපේ ඉතාමත්ම වැදගත් කාර්යයක්.
அந்த வகையில் இந்த நாட்டு மக்கள் மக்களிடம் இந்த நாட்டினுடைய கௌரவத்தினை அதன் போல் இந்த பல்வகையினை காப்பாற்றிக் கொள்வதற்கு பேணிக் கொள்வதற்கான உரிமைகள் என்பது எமது நாட்டில் உள்ள அனைவருடைய பொறுப்பாகும்.
මොකද අපි එකතු කරන ගොඩක් දේවල් තියෙනවා. අපි
எங்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய பல தேவைகள்
ඔව්. උතුරේ ඉන්න අම්මටත්
வடக்கில் உள்ள அம்மாக்கும்
ඉස්කෝලේ ළමයා දැන් ඇතුල් කරාම ඒ අම්මට ඒ තාත්තට දරුවාගේ බලාපොරොත්තුව ගැන, දරුවාගේ අනාගතය ගැන තියෙන ඒ උවමනාව දකුණේ ඉන්න අම්මට නැද්ද?
வடக்கில் உள்ள அம்மா தனது மகனை பாடசாலையில் அனுமதிக்கும் பொழுது அந்த அம்மாவிடம் காணப்படுகின்ற எதிர்பார்ப்புகள், அந்த மகனை பற்றிய எதிர்பார்ப்புகள் தெற்கில் உள்ள அம்மாவிடம் இல்லையா?
තියෙනවා. එතකොට අපේ අපිට අපේ ආදායම පහළ වැටෙනකොට, අපිට අවශ්‍ය විදියට අපේ ගෙදර දොර වියදම කරගෙන යන්න බැරි වෙනකොට ඒ තියෙන බය උතුර දකුණ වම දකුණ කියලා වෙනසක් නෑ, අපි සියලු දෙනාට මේක දැනෙනවා.
இருக்கிறது. அந்த வகையில் நம்மளுடைய வருமானம் மிகவும் குறைவாக இருக்கின்ற பொழுது, நமக்குடைய வாழ்க்கை செலவினங்கள் குறைவாக இருக்கின்ற பொழுது அதனுடைய வேதனைகள் தெற்கில் உள்ள தாய்மார்களுக்கும் வடக்கில் உள்ள தாய்மார்களுக்கும் ஒன்றாக காணப்படுகிறது.
අපිට ඉස්පිරිතාලේ ගියාම බෙහෙත් හරියට නැතිකොට, දොස්තරලා හරියට නැතිකොට ඒ තියෙන අසහනය අපි ඔක්කොලාටම දැනෙනවා.
அந்த மேலும் வைத்தியசாலைக்கு செல்லும் பொழுது அங்கு சரியான மருந்துகள் கிடைக்காத விடத்து, சரியான வைத்தியர்கள் இல்லாத விடத்து அங்கு எமக்கு நாம் அடைகின்ற அசௌகரியங்கள் எம் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒன்றானது ஒன்று.
එතන දෙමළද මුස්ලිම්ද බර්ගර්ද මලේද ඒවා අදාළ වෙන්නේ අපි මනුස් මනුස්සයන් හැටියට අපිට ඒ සේවාව, අපි පුරවැසියන් හැටියට අපිට ඒ අත්දැකීම සමානයි.
அந்த வகையில் அந்த அசௌகரியங்களானது நாம் தமிழர்கள், முஸ்லிம்கள், பேகர், சிங்களவர் என்கின்ற வேறுபாடு இல்லாமல் அந்த அசௌகரியங்களானது அனைவருக்கும் ஒன்றாகும்.
මෙච්චර කාලයක් අපේ රටේ සංවර්ධනය කියලා සංවර්ධනය කියලා සිද්ධ වුණාට ඒක සියලු පැතිවලට සමානව ලැබුණේ නැහැ.
இவ்வளவு காலமும் சமாதானம், சமமான வாழ்க்கை என்று ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் ஆனால் நாம் அனைவருக்கும் அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒருமைப்பாடாக வரவில்லை.
ඒ නිසා තමයි අපේ ආණ්ඩුව මේ පාරත් එන සතියේ අපි ඉදිරිපත් කරන අයවැය තුලත්, අපේ පළවෙනි අයවැය තුලත් අපි පොදු ජනතාව මුල් කරගත්ත, මේ රටේ පුරවැසියා, සාමාන්‍ය පුරවැසියා ෆෝකස් කරගත්ත අයවැයක් සහ සැලැස්මක් අපි ඉදිරිපත් කරන්නේ.
அதனால் தான் அனைத்து பிரதேசங்களையும் ஒரே விதத்தில் உள்ளடக்கியவாறு எமது வரும் காலங்களில் உள்வட உள்வாங்கப்பட இருக்கும் உள்வாங்கப்பட இருக்கும் பட்ஜெட்டில் அனைவருக்குமான சாதாரண மக்களுக்கு மக்களுக்கான அனைத்து உரிமைகளையும் அனைத்து தேவைகளையும் உள்ள உள்வாங்கக்கூடியவாறு பட்ஜெட்டினை வெளிப்படுத்த இருக்கின்றோம்.
ඉතින් ඒ නිසා තමයි අපි ආපු මුල් දවසේ ඉඳලම මේ රටේ තිබ්බ විශාල ඒ ආර්ථික අපහසුතාවය තිබ්බත් ජනතාවට අවශ්‍ය වන දේවල් ලබා දෙන්න අපි උත්සාහ කරේ.
இந்த நாட்டில் பல்வேறு விதமான பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சாதாரண மக்களுக்கான தீர்வுகளை, சாதாரண மக்களுக்கான வாழ்க்கை செலவினங்களை ஈடுகட்டக்கூடிய மாதிரியான பட்ஜெட் ஒன்றினை நாம் முன்மொழிவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
අද අපිට පුළුවන් වෙලා තියෙනවා ගොවියට
කොහමද කියලා අපිට කිව්වේ නෑ.
ආ ලාව් දුනා ඉන්දියන් එග්‍රීමන්ට් කරපු එක අපිට කොහමද අපිට කරනවා කියලා කියන්නත් ඕන.
ඔව්, අලුත් ව්‍යවස්ථාවක් ගේන්නත් අපි ඒක සඳහා සැලසුම් කරනවා. ඒ ව්‍යවස්ථාව තුළ ඒක කෙසේ විය යුතුද කියලා අපි සාකච්ඡා කරමු ඔබ සියලු දෙනා එකතු කරලා.
உங்கள் அனைவருடனும் இணைந்து அது தொடர்பான ஓர் உரையாடலை நாம் முன்னெடுக்கின்றோம். எமது புதிய அரசியல் யாப்பினை ஏற்படுத்துவதற்கு முதல் உங்கள் அனைவருடன் இணைந்து அந்த உற்சாகத்தினை முன்னெடுப்போம்.
බොහොම ස්තුතියි.
நன்றி.
Preschool
நாங்க பிரீ ஸ்கூல் செயலாளர் வந்து செங்கால கோட்டத்தில இருந்து பிரீ முறைமையில பிரீ ஸ்கூல்ல முன்வைக்கிறது என்று சொல்லி சொன்னதுக்கு உங்களுக்கு நன்றி. இதை நடைமுறைப்படுத்தணும் என்று அன்பாக வேண்டிக் கொள்ளுறோம். அதுக்கமைய எங்கள்கிட்ட இருக்கிற தகமைகளை மேலும் நாங்க வளர்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை செயற்படுத்த வேணும் என்று சொல்லி மனசார வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
மிஸ், நீங்க பட்டதாரிகளை எடுக்கிறேன்னு சொல்லி இருக்கிறீங்க, பட்டதாரிகளை.
Preschool teachers
அதால எங்களை கொஞ்சம் கவலை அடைஞ்சிருக்கிறோம். எங்களையும் அதுக்குள்ள உள்வாங்குங்கன்னு உங்களை கேட்டுக்கொள்றோம் miss.
twenty, uh, ten to twenty-five, lot of uh, experience, ma'am. Please uh, accept. Uh, please, ma'am.
Please
Six thousand, only six thousand தான் மிஸ் பெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
ப்ளீஸ்
Please எங்களை வந்து உள்ள எடுத்தே தீர வேணும் மிஸ்.
Translate, translate.
யாரோ ஒரு ஆள் சிங்களத்துல தமிழ டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
தமிழ்ல சொல்லுங்கப்பா.
என்னன்னா
Six thousand Pre school.
தான் எடுக்கிறோம்.
Okay, ஒரு ஆள் சொல்லுங்க, நான் டிரான்ஸ்லேட் பண்றேன்.
Miss என்னண்டா சொல்லுங்கப்பா.
சொல்லுங்க. ஒரு ஆள் சொல்லுங்க.
என்னடா மேடம், அந்த சொன்ன இதுலயுமே பட்டதாரிகளை தான் முன்பள்ளி ஆசிரியர் நியமிப்பது ஒரு கருத்து ஒன்று வந்திருக்கு மிஸ். ஆனால் நாங்கள் இருபத்தஞ்சு தொடக்கம் முப்பது வருஷங்கள் கடமை ஆற்றிட்டோம். அப்போ எங்களுடைய தகமைகள் நிறைய இருக்கு மிஸ். அப்போ பட்டதாரிகள் எடுத்தா நாங்கள் என்ன செய்யறன்றதான் மிஸ் இது. நாங்கள் குறைந்த வேதனை.
So the bachelor university, you said that only the uh, the bachelor degree holders will be appointed in preschool teachers, but they've been working for twenty, thirty years.
No, no, no.
They have so much experience. But then what will happen to us?
No, no, that's not true. What I said was that in the future, all teachers will have degrees. At the moment, we don't have that. And the ones who are working in the preschools will continue like that, but we will upgrade their skills.
அப்படி சொல்ல இல்ல.
பொறுங்க.
இதுவ- இதுவரை வேலை செய்தவர்கள் தொடர்ந்தும் அப்படியே வேலை செய்து கொண்டிருப்பாங்க. எதிர்காலத்தில் அதை உள்வாங்கப்படுறவங்க, அப்படியான டிகிரி இருக்கிறவங்களை வச்சு அவங்க தான் பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிற மாதிரியான இனி வார திட்டத்துல அப்படி கொண்டு வருவோமே தவிர இப்ப இருக்கிறவங்களுக்கு அதால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
ஓ மிஸ், எங்களுக்கு இப்போ சிக்ஸ் தௌசண்ட் தான் மிஸ்,
சரி சரியா?
இப்ப ஆறு ஆறாயிரம் தான் சம்பளம் தாராங்க.
ஆறாயிரம் தான் சம்பளம் மிஸ். மற்ற ஓய்வூதியம் இல்லை, லீவ் இல்லை.
ஒரு ஆள் கதைக்கிறீங்களா எல்லாரும்
எங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் தான் மிஸ் இந்த வேதனமாக தருகிறார்கள்.
Monthly six thousand is that
எங்களுக்கு ஓய்வூதியம் இல்லை,
Yeah, not enough.
don't have any pension. அது உண்மையில சம்பளம் போதாது.
லீவ் இல்லை. ஓ
அதெல்லாம் நான்
Lot of problems. We will try to resolve one by one. You know the country is economically very badly off, right?
நிறைய
But one by one, we will try to resolve it. We know these problems and we understand.
இந்த பிரச்சனைகளை பத்தி எங்களுக்கு தெரியும். ஆறாயிரம் ரூபாய் உண்மையிலே போதாது. நாடு இப்ப பொருளாதார நெருக்கடியில இன்னும் இருக்குது. அதுல இருந்து நாங்க வெளியே வர இல்லை தானே. ஒவ்வொரு பிரச்சனையாக நிச்சயமாக நாங்க இதுக்கெல்லாம் தீர்வு காண்போம்.
மிஸ், இந்த கவர்மெண்ட் இருக்கேக்க முடிச்சே தீரணும் மிஸ்.
முடிச்சு விடுங்க மிஸ்.
எங்களை காப்பாத்தி விடுங்க மிஸ், ப்ளீஸ்.
ஓ, இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள எங்களுக்கு
நாங்க உங்களை நம்புறோம் மிஸ். எல்லாரும் நம்பித்தான் மிஸ் ஓட் போட்டோம் நாங்கள். ப்ளீஸ் எங்களை வந்து நல்ல நிலைமையே கொண்டு வாங்க.
We will, we, yes.
Few words, yeah. So then please do give us a
Yes. We, preschool ed- education, early childhood education is very important, right?
Yes miss.
So we will do our best for it. Okay, give us a bit of time. Very difficult, the lot of problems. Yes. One by one we will address. Okay?
Thank you madam.
Thank you, thank you so much.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you so much.
Yes.
Thank you, thank you madam.
விடம் கொடுங்கடி, விடுங்கடி.
ரொம்ப நன்றிங்க.
கொடுத்துட்டேன் நான்.